யாழ்ப்பாணம் காரைநகர் நீலிப்பந்தனையை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகாலட்சுமி அரசரட்ணம் அவர்கள் 7/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராசா செல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான தம்பிப்பிள்ளை சின்னத்தங்கம் தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், டாக்டர் அரசரட்ணம் அவர்களின் அன்பு மனைவியும், அரவிந்தன் அஜந்தன் ஆகியோரின் அன்பு தாயாரும், ஷர்மிளா அபர்ணா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற நேசரத்னம் தனலட்சுமி, காலம் சென்ற சண்முகநாதன் செந்தில்நாதன் சரவணபவன், காலம் சென்ற சிவானந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற மகேஸ்வரநாதன், காலம் சென்ற லீலாவதி சுகிர்தமலர், காலம் சென்ற பேரம்பலம், காலம் சென்ற வல்லவாம்பிகை ஆகியோரது அன்பு மைத்துனியும், அக்ஷரா அபினவ் ஆதிரா ஆகியோரின் பாசமிகு அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.